வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துக்கு வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராமநாதசாமி கோயிலுக்கு வர்றாங்க. அது வர்றதுனால இன்றைக்கி பாம்பன் பாலத்தை வந்து கொஞ்சம் நல்லா அதாவது பாதுகாப்பு பலப்படுத்துறதுக்காக கப்பல்கள் முப்படை பாதுகாப்புமே இருக்கும். அதனால வந்து கப்பல்கள் வந்து வடக்கிருந்து தெற்கையும் தெற்கிருந்து வடக்கையும் வந்து கப்பல்கள் கடந்து போகுது. வித்தியாச வித்தியாசமான கப்பல்கள் போகுது. அந்த காட்சியை தான் இப்போ உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பாம்பன் பாலத்தை சுற்றி வரக்கூடிய இந்த கப்பல் இந்திய மெரைன் போலீஸுக்கு சொந்தமான கப்பல். அதாவது வான்வழி, கடல்வழி, தரைவழி இந்த மூன்று வழியிலையுமே வந்து பிரதமருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு பலப்படுத்துறதுக்காக பாதுகாப்பு ஒத்திகை வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பாதுகாப்பு ஒத்திகை நடக்கும்போது இந்த கப்பல் பாம்பன் பாலத்தை சுற்றி இந்த பாம்பன் பகுதியில் ஏதாவது நடமாட்டங்கள், அவங்களோட சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது நடமாட்டங்கள் இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா அடிக்கடி அவங்க சுற்றி ரோந்து வருவாங்க. அப்படி ரோந்து வரும்போது இப்போ வந்து சுற்றி அந்த கப்பல் வந்து எந்த அளவுக்கு அது ரோந்து பணியில் ஈடுபடுது அப்படிங்கிற அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
இந்த படகு எல்லாமே அவ்வளவுமே ஆழ்கடல் விசைப்படகு. அதாவது அரசாங்க மானியத்தால் கொடுக்கப்பட்ட ஆழ்கடல் விசைப்படகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த படகு. மற்ற படகுகள் இந்த கிடக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய சொந்த போட்டு பணத்தால் செய்யக்கூடிய போட்டு இது பூரா. இது மட்டும்தான் என்ன ஆழ்கடல் விசைப்படகுக்கு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து மானிய விலையில் காசு கொடுத்து, இவங்க பாதி காசு, கவர்மெண்ட் பாதி காசு அந்த மாதிரி கொடுத்து கட்டப்பட்ட படகு தான் இந்த படகு. இந்த படகு பார்த்திங்கன்னா அவ்வளவுமே வந்து வலை தான். அந்த அதில் வலை இருக்கு பாருங்க, அந்த சூம் பண்ணி காட்டுற பாருங்க, அந்த அணியத்தில் அந்த துண்டு போட்டு மூடி இருக்கு பாருங்க, அது பூராமே வலை தான். வலையை விரித்து போட்டு வலை மீன் வந்து அதாக வந்து பாயும், அதுதான் வலை போட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
இந்த பின்னாடி வர்றது வந்து இது வேறு ரகமான போட்டு. இது வந்து ஆழ்கடல் போட்டு கிடையாது. இது வந்து தனி ஓனர் செஞ்சு அவங்களுடைய சொந்த பணத்தில் உள்ள போட்டு. அது அந்த ஆழ்கடல் படகு அப்படிங்கிறது எல்லாமே ஒரே மெத்தேட்லேயே இருக்கும். இந்த பின்னாடி வருது பாருங்க, இது அந்த ஆழ்கடல் படகோடு சேர்ந்தது தான் நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா அதே மாதிரி அந்த வீலர்ஸ் வந்து ஒயிட் கலரில் அடிச்சிருக்கு பாருங்க. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் இது ஆழ்கடல் விசைப்படகு அப்படின்னு சொல்லி. பின்னாடி வந்து ஒரு மஞ்சள் கலர் போட்டு வருது பாருங்க. இது வந்து நம்ம மாவட்டத்துக்கு வந்து பச்சை கலர் போட்டு தான், ஆனால் மஞ்சள் கலரில் அடித்து வர்றது அப்படி எந்த ஒரு போட்டு அப்படின்னு சொல்லி வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். இல்லை அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் எந்த ஊரில் உள்ள போட்டு அப்படின்னு சொல்லி நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த படகுலாம் இங்கிட்டலாம் கிடக்கிற இந்த படகுகள் அவ்வளவுமே வந்து லோக்கலில் உள்ள படகுகள். இது பூராமே அவங்க வந்து இன்றைக்கி நாளைக்கு மோடி அவர்கள் வர்றதுனால இந்த படகுகள்லாம் யாருமே மீனவர்கள் கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இந்த படகுகள் எல்லாமே வந்து கரையை நங்கூரம் போட்டு அது பாதுகாப்பான முறையில் கிடக்குது. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த படகுகள் பூரா வந்து பாம்பன் பாலத்தை கடந்து போகக்கூடிய அந்த அழகிய காட்சியை காட்ட போகிறேன். போட்டு வந்து ஒரு வித்தியாசமான அணியத்தை பாருங்கள். அந்த கப்பலுக்கு இருந்த மாதிரி இருக்கு பாருங்க இந்த அணியை. இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் இருக்காது. அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. என்னன்னு தெரில, இது எந்த ஊர் போட்டு அப்படின்னு தெரில. TN 10 MM 2557. ஒவ்வொரு மாவட்டங்களில் உள்ள போட்டுகள் வந்து அவங்க வித்தியாச வித்தியாசமாக வைப்பாங்க. இந்த அணியம் தான் கப்பல் அணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தண்ணி அப்படியே கீசிக்கிட்டு போகும். கீசிக்கிட்டு போகுது பத்தியலா. அதே மாதிரி இந்த பாருங்க, இந்த போட்டை பாருங்க, இந்த போட்டில் உள்ள அணியத்தை பாருங்க, இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இது அப்படியே உள்ளே ஓடி போயிருக்கு பத்தியெல்லாம், தண்ணியை பணச்சிக்கிட்டு வருது பாருங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்கள்லையுமே வந்து வித்தியாசமாக வந்து அணியம் வைப்பாங்க. ஏன்னா அந்த ஊர் கடல் எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த போட்டுகளை வந்து அவங்க வடிவமைச்சு வைப்பாங்க. இப்போதான் அந்த மஞ்சள் கலர் போட்டு இங்கே வருது. நாங்கள் இந்த மாதிரி மஞ்சள் கலர் போட்டுகளை வந்து இங்கே பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி வந்து இந்த மஞ்சள் கலர் போட்டை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருந்துச்சு. இது என்ன போட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லி. மஞ்சள் கலர் போட்டு இப்போ இவங்கெல்லாம் அந்த கப்பல் போகிற அந்த காட்சியை பார்க்கறதுக்காக வடநாட்டில இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அந்த கப்பலில் அந்த கடந்து போகக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறது அவங்கெல்லாம் வந்து கொடுத்து வச்சவங்க. இந்த டயத்தில் வந்து அவங்க வந்திருக்காங்க பாருங்க. எல்லாருமே அந்த கப்பல் கடக்கிற அந்த சூப்பரான அலை.
பாலத்தை கடந்ததுக்கப்புறம் அவங்கவுங்க போட்டு வந்து திசையை மாறி போய்க்கலாம். அதாவது அவங்களுடைய பிரியப்பட்ட இடத்துல மாறிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அவங்க வந்து முன்னாடி அது வரிசையாக அந்த எறும்பு எப்படி போகுமோ அதே மாதிரி தான் போகும். இந்த பாலத்தில் ஒரு பச்சை கலர் போட்டு தான் சொல்லுவாங்க. கடந்து வரக்கூடிய காட்சிகள்.
இப்போ அணிவகுத்து போகக்கூடிய அவ்வளோ காருமே மோடிஜி அவர்களுடைய வருகைக்காக எல்லாத்தையுமே வந்து போக்குவரத்து எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக அந்த வாகனங்கள்லாம் அணிவகுத்து வரக்கூடிய பாலத்தில் அணிவகுத்து வரக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ஆஹா. ஆமாப்பா. வருவோம் பாருங்க அவனாட்ட. ஏறினா மாப்பிள்ளை தான்.